சோறு கொண்டு போற புல்லு அந்த சும்மாடை இறக்கு சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் வீடு எனக்கு சோறு கொண்டு போற புல்லு அந்த சும்மாடை இறக்கு வேணாங்க வேணாங்க இங்கு வேணாம் வேணாங்க ஒரு அத்திமரம் இருக்கு அந்த தான் சொத்து சுகம் இருக்கு ஆத்தங்கர ஓரத்துல ஒரு அத்திமரம் இருக்கு சோலை கோயில் பாடுதம்மா சொந்தங்களை சொல்லி சொல்லி வெலை வந்து விரட்டுதம்மா இந்த நெஞ்ச அள்ளி அள்ளி

சோறு கொண்டு போற உள்ள அந்த சும்மா இறக்கு சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாடையறக்கு ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஊர் மூலுக்க பேசப்பட்டு வாங்கி கூறப்பட்டு வாடி புள்ள வாக்கப்பட்டு கண்ணி பொண்ணு சின்ன சிட்டு காத்திருக்கு இஷ்டப்பட்டு என்ன தொட்டு இழுத்து இஷ்டம் போல அள்ளிக்கட்டு கிட்ட வந்து சிக்கிக்கிட்டு தொட்ட போது வைக்கப்பட்டு கட்டலாக கட்டிக்கிட்டு கட்டில மல்லு கட்டு கூச்சப்பட்டு ஊத்த மொட்டு கொம்புடுவது காலத்தொட்டு தொட்டு சோறு கொண்டு போற புல்லு அந்த சும்மா சும்மாடைய சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் விடு எனக்கு அத்தங்குற ஓரத்துல ஒரு அத்திமரம் இருக்கு அந்த அத்திமர நிழலுல தான் சொத்து சோகம் இருக்கு அத்தங்குற ஓரத்துல ஒரு அத்திமரம் இருக்கு